நண்பர்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா, நண்பர்களுக்குள்ளார நம்ம சாதாரணமாக பேசக்கூடிய விஷயம் கூட நகைச்சுவையாக மாறும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒன்று நடந்தது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த காணொளி. என்னுடைய தோழி ஒருத்தங்க வைரக்கம்மல் அணிஞ்சிட்டு வந்தாங்கங்க. நாங்கள் எல்லாம் அதை பற்றி கேட்குறதுக்காக சுற்றியும் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, என்னுடைய கணவர் இதை வாங்கி கொடுத்தாரு, என்னுடைய தங்கத்துக்கு நான் வைரம் போடுறேன் அப்படின்னு வாங்கி தந்தார் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அதுக்கு அது பக்கத்தில் நின்றுட்டு இருந்த என்னுடைய தோழி என்ன சொன்னாங்க தெரியுங்களா? என்னுடைய வைரத்துக்கு தங்கக்கம்மலே போதும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர் தங்கக்கம்மல் வாங்கி தந்தாருன்னு சொன்னாங்க. இப்போது பக்கத்தில் இருந்த நான் என்ன சொல்லியிருப்பேன் சொல்லுங்கள்? நான் என்ன சொன்னேன் தெரியுமா? என்னுடைய தங்கமும் நீ தான், வைரமும் நீ தான், அதனால் உனக்கு கவரிங் கம்மலே போதும்னு என் கணவர் சொல்லிட்டாருன்னு பெருமையாக சொன்னேங்க. சீரியஸாக விவாதம் போக வேண்டிய இந்த இடம் நகைச்சுவையாக மாறிடுச்சுங்க.